எவ்வளவு நாள் ஆசைப்பட்டது இன்றைக்கு தான் அது முடிஞ்சிருக்கு.
உள்ள பாருங்க என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றத இப்போ பார்த்த உடனே நீங்களே கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. நான் கடைசியாக போட்ட வீடியோக்கும் இப்போவும் எவ்வளோ எவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குன்னு சொல்லி சறுக்கக்கூடிய மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேஸ். சப்போர்ட்டுக்கு இப்படி வச்சிருக்கு. இந்த சப்போர்ட்டில் இந்த மேசை நிற்கும்படி. ஏ ஜாலி இல்லை மேசை வச்சாச்சு. பெட்டாவும் பாவிக்கலாம். அதே நேரத்தில் யாராவது எங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் இல்லை உறவுகள் இல்லை நாங்கள் இப்படி இருந்து சமைக்கல யாராவது வந்தால் இதை வந்து ஒரு சோஃபா செட்டியை மாற்றிக்கொள்ளக்கூடிய மாதிரி செஞ்சுருக்கிறோம். இப்போ வேலை காரணமாக கலட்டிட்டோம். அது மேசைக்குள்ளே இன்னொரு மேசை வார மாதிரி. ஸோ இது வந்து லொக் இப்படி மேசையை இப்படி சரிச்சு விடலாம்.
மற்ற நாங்கள் ஒன்றில் வந்து தெளிவாக இருக்கோம். இப்போ வந்து நாங்கள் என்ன செய்தாலும் எங்களுக்கு வருமானம் வரணுமன்றக்காண்டி வந்து நாங்கள் இன்னும் ஒரு ஆளுண்ட கண்ணீரை வந்து காசாக விரும்புறையில்
மற்றது இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரிக்கான விஷயத்தை நாங்கள் வச்சிருக்கிறோம்.
ஒரு சிச்சுவேஷன் போடணும். வெள்ளி வேலை புக்களை
நான் போய் மெடிக்கல் எடுத்து இப்போ எனக்கு எல்போட்டும் வரப்போகுது.
ஆ ஆ ஆ வரப்போகுது.
எக்ஸாம் பாஸ் பண்ணால் எல்போட் வந்துடும்.
ஆ வராது.
இஞ்சி வேறுங்க. அது இந்த ஃப்ரெண்ட் வந்துட்டு என்ன செய்கிறான்டா, கேம்பர் வேன் மாதிரி வச்சிருக்கணும். அந்த வேனில் கொஃபி விற்கணும், மற்ற சின்ன சின்ன ஜுவல் மாதிரி விற்கணும். வித் ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு காணொளி கனகாலத்துக்கு பிறகு தான் திருப்பவும் சொல்ல வேணும். என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த அடிக்கடி சொல்ல வேண்டி இருக்கும்.
இல்லை எவ்வளோ காலத்துக்கு சொல்ல போறீங்க? காலத்துல சரி
இதுல ரெண்டு சேனல் வேற எல்லாம் பிளான் பண்ணி வச்சிருக்கிறோம். பார்ப்போம் எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. இன்னொரு சேனல் பார்த்துருப்பீங்க கஜன் வைப்ஸ்ன்னு சொல்லி, அதுலேயும் இந்த வேன் சம்பந்தமான வீடியோக்கள் தொடர்ச்சியாக வரப்போகுது. இப்போ என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வேன் வந்துட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க எங்களோட சேனலில் வேன் வாங்கிட்டு நாங்களே சும்மா சர்வீஸ் பண்ணுற மாதிரி கழுவினாங்க. அதுக்கு அடுத்ததாக வேனுக்குள்ளே மோடிஃபை பண்ணுற விஷயங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குலேருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், கிட்டத்தட்ட இந்த வேனுக்கு பின்னால் நாங்கள் பெட் மாதிரி அடிக்கிறது, உள்ளுக்குள்ள விஷயங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 98.5
இல்லை 90% முடிஞ்சிருக்கு.
90% முடிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஸோ அந்த விஷயங்களை தான் பார்க்க போகிறோம்.
இப்போ இது மட்டும்தான் முடிஞ்சிருக்கு. இதுக்கு அடுத்து பவர் இருக்கு, மற்ற அது உள்ளுக்குள்ள கரண்ட் வேலை, லைட்ஸ் இருக்கு, இன்னும் கொஞ்சம் இருக்கு.
ஏசி வேலை
அதான் 90. இங்க 98க்கு அது முடிகிற சூழல்.
அதான் 90.
இவற்ற வேலை 98% முடியுது.
ஓ இப்போ நாங்கள் இவர்கிட்ட கொடுத்த வேலையில் கிட்டத்தட்ட 98% கிட்ட முடிஞ்சுது.
ம்
ஆனால் நாங்கள் எதிர்பார்த்தது வந்துட்டு நாங்கள் செய்ய ஆரம்பிக்கன்னு சரி இது எல்லாம் சரி வராது, இதெல்லாம் செய்ய மாட்டீங்க அப்படின்னு எல்லாம்
இல்லை நான் அப்படி எதிர்பார்க்கல. நாங்கள் செய்ய மாட்டோம் இருந்தா நாங்கள் விமர்சனங்கள் இல்லை ஏன் வந்து இந்த தேவையில்லாத இதுக்கு இப்படி செய்கிறீங்க.
விமர்சனங்கள் சுத்தி வர்ற எங்களை
ஆனால் இன்னும் ஃபினிஷ் ஆகலை. நான் ஃபினிஷ் ஆகிறதுக்குன்னு இப்படி சொல்லக்கூடாது.
ம்
ஃபினிஷ் ஆன பிறகு ஒரு தரமான இதாக வந்து வரும். என்ன கூடுதலாக இங்கே செய்யவே மாட்டீங்கள், இங்கே செய்யவே இயலாது, இங்கே செய்தரவே மாட்டினோம்னு சொன்னோம்.
வரும்.
ஆனால் நினைச்சதை விட இப்போ நாங்கள் ஃபோட்டோஸ் 2-3 தெரிஞ்சாங்களை காட்டல, எங்கே கொழும்புல வேலை நடக்குது, எங்கே குருநாளில் வேலை நடக்குது, நீர்கொழும்புல நடக்குதுன்னு கேட்குறாங்க.
எங்க சொன்ன நீங்க?
ஒரு இல்லை, யாழ்ப்பாணத்தில் மேனிப்பேல நடக்குது.
யாழ்ப்பாணத்திலே மானிப்பாயில நடக்குது. அதோட இந்த அண்ணா செய்யற அண்ணாவுமே வந்து பாத்தீங்கன்னா அன்றைக்கு சிக்னல்ல ஒரு ஆள் கலைச்சடிச்சிட்டு போய் அந்த அண்ணாவை நாங்கள் என்ன முழுமையா காட்டே இல்லை. அவர் வந்துட்டு செஞ்சு முடிச்ச அப்புறம் தான் வீடியோக்கு வருவேன், அதுக்கு முன்னே பெற மாட்டாருன்னு சொல்லிட்டார்.
ம் இடையிடையில லைட்டா ஆள் வேலை செய்ய காட்டு
அதால நாங்களும் அவர் வேலை செய்ய சும்மா இடக்கடை காட்டுறது. அப்ப அவர் தெரிஞ்ச நண்பர்கள் இருக்குன்னு தானே, அவர் வந்து அவர் பைக்கில் போய் கிளச்சி அடிச்சுட்டு போய் நல்லா இருக்குன்றலாம் சொன்னேன்னு சொல்லி அண்ணாவே தண்ட வாயால சொன்னவர்.
தெரிஞ்ச நண்பர்கள்ன்றதை விட இது எங்கட உறவுகள் வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபரும் நம்ம நாங்கள் போகிற இடத்துல ஒரு கம்பண்ட போகிறோம்னா வேன் வேலைக்கா வேன் வேலைக்காண்டு எல்லா இடத்துலையும் ஹார்ட்வேர்ல சரி.
அம்மா இது இந்த இடத்துல ஒன்று சொல்லணும். இப்ப அவர்கிட்ட தான் ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸ் இருக்கு. அப்ப நானும் வந்துட்டு ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸ் போடுவோம்னு சொல்லிட்டு அன்றைக்கு போனேன்.
ம்
போய் எல்போட் எடுப்போம்னு சொல்லி அங்க போனா அவைக்கெல்லாம் தெரியுதுண்ணா, அதுக்கு தானே வந்து நீங்க என்ன கேட்கணும்.
அப்போ பரவாயில்ல.
லேர்னர்ஸ்ல கேட்டவ, இங்க கச்சேரியில கேட்டவ, அவன் மெடிக்கல் எடுக்க போன இடத்த மெடிக்கல்லையும் கேட்டவ.
கணக்கு பேர் நல்லா இப்போ வேன் தொடங்குறதுக்கு முன்னாலே வந்து வேனுக்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கு.
வரவேற்பு ஒன்று இருக்கு.
அந்த எதிர்பார்ப்பு அந்த உங்களுடைய எண்ணங்களை வந்து நாங்கள் கட்டாயமே வந்து நிறைவேற்றி தருவோம். எங்களுமே இப்போ எங்களோட வாழ்க்கை என்ன மாதிரி பூர்த்தி இப்போ என்னத்துக்காக நாங்கள் இருக்கிறோம்ன்றதை இந்த ட்ரிப்பில் வந்து நிரூபிப்போம்.
கன நேரம் கதைக்காம உள்ள போய் காட்டுவோம். எங்கடா கதைக்கிறீங்க, பாம்பை காட்டுறீங்க இல்லையே.
இல்லை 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 இல்லை, கன நேரம் காய்க்கலைன்னா நீ கன நேரம் காய்க்கணும்னு கணக்கு பேர் விரும்பிடும்.
அது சரியோ கன.
அப்ப நீ கதைக்கோடும் சிரிக்கோடும் என்னட்ட கேட்கிற சிரி. அத
இப்ப பாப்போம் என்ன நடக்குண்டு.
டக்குன்னு வீடியோ எடுத்தா நீ செய்யற வேற நான் செய்ய போறேன்.
அவற்ற வீடியோல நான் வேலை செய்யற மாதிரி சும்மா ஆக்டிங். இப்ப இந்த வீடியோல வேற ஆக்டிங்.
நான் இல்ல, இது ராசி இருந்தா தட்டிட்டார்.
அதை ஏன் தட்டுறீங்க? என்னண்ணா இது எடுத்து தட்டி போட்டு தான் பூட்ட போறோம், பூட்ட போறோம்.
கூட்ட போயினம் போயினம்.
சரி, இப்ப உள்ள பாருங்க என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றத இப்ப பார்த்த உடனே நீங்களே கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. நான் கடைசியா போட்ட வீடியோக்கும் இப்பவும் எவ்வளவு எவ்வளவு வித்தியாசங்கள் இருக்குன்னு சொல்லி இதுல பார்த்துருப்பீங்க. நாங்க வந்துட்டு முதல்ல வந்துட்டு கீழே பெட்டி பெட்டி மாதிரி எல்லாம் இருந்தது, மேல வந்து குஷன் மாதிரி அடிச்சிருக்கிறோம். ஸோ இதுல ஒரு வித்தை இருக்குது, அதை வந்து நாங்க கடைசியா காட்டுறோம். உள்ளுக்கு நான் அதால ஏறி வாரேன். வாங்க வாங்க காட்டணும், இவ்வளவு விஷயம் செஞ்சிருக்கிறோம்ன்றதை காட்டணும்.
நீ அதால வா, நீ அதால வா, நான் இதால போறேன். அப்பா எவ்வளவு நாள் ஆசைப்பட்டது இன்றைக்கு தான் அது முடிஞ்சிருக்கலாம்.
சரி, இப்ப வந்துட்டு இதுல ஒரு வடிவா ஒரு ரெண்டு பெரிய எங்கட தர வழியில் ரெண்டு பேர் படுக்கலாம்.
3 பேர்
மூன்றாவது ஆள் தான் என்ன செய்வோம்னு யோசிக்கிறோம். ஒரு சின்ன டெண்டை போட்டுட்டு.
இதுல 3 பேர் படுக்கலாம் விட்டது, இங்க நான் படுக்கவே இதாயிட்டு நல்லா இருக்கு.
அடுத்து இன்னொரு விஷயம், இப்ப நாங்கள் ஆட்டோ ட்ரிப்பில் பயணம் செய்யக்கல ஒரு 6 மணி 7 மணிக்கு அந்த இடத்தை நிறைவு செஞ்சுட்டு நாங்கள் ரூம் தேடி பிடிச்சிட்டு வீடியோ எடுத்த வீடியோவை எடிட் பண்றது வழமை. அப்படி எடிட் பண்ணிட்டு அதை அப்லோட் பண்ணிட்டு படுக்க 1 மணி ஆயிரும். அடுத்த நாள் 6 மணிக்கு பயணம் ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி தான் இதுவும் இருக்க போகுது. அதால நித்திர கொள்ள தேவையில்லை, மாறி மாறி நித்திர கொள்ளலாம்.
இது ரூம் பார்க்க தேவையில்லை, நிக்கிற இடத்துல விட்டுட்டு அப்படியே படுக்க வேண்டியது. வானம் எதுவும் பிரச்சனை ஆனா கணக்கு பேர் கேட்கிறோம், இதை நம்பி போறீங்கள்ட்டா ஏதாவது ஒரு இடத்துல நின்றா என்ன செய்வீங்கன்ட்டு நிக்கிற இடத்த விட்டுட்டு விட்ராஜி விட்டுட்ட மாதிரி இதுலயே படுக்க வேண்டியதுதான்.
நான் இதுல படுக்கிறேன். சரி, இப்போ இதால வாங்க, இப்படி வச்சு காட்டினா தான் வடிவா தெரியும். இப்போ உள்ள உள்ள விஷயங்களை பார்ப்போம். இதுல வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்து ஸ்டோரேஜ் மாதிரி இருக்குது. மற்ற இந்த இடத்துல எல்லாம் நாங்கள் பார்த்தீங்கன்னா காப்பெட் அடிச்சிருக்கிறோம். இது வந்து நாங்கள் ஊத்த அதுகளெல்லாம் பட்டாலுமே தண்ணி போட்டு கழுவி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. மேலே வந்து பாருங்க, இந்த இந்த விஷயங்களை லொக்கரை ஏற்கனவே காட்டியிருப்போம், இந்த ஃப்ளைட் இந்த ஷேப்ல இருக்கிறன்ற மாதிரி. இதுக்கு வந்து நீ லொக் மட்டும்தான் ஃபினிஷிங். இந்த லொக்கை பூட்டிட்டோம்னா சரி. அது வந்து கொஞ்சம் சைஸ் கொஞ்சம் சின்ன வந்துட்டு என்னன்னா இந்த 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 லொக் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தட்டைக்க இது கொஞ்சம் வளைஞ்ச மேற்பரப்புன்றதால இதில் அந்த இதுண்ட மிச்ச பகுதியை வச்சு பூட்டேக்க அது கொஞ்சம் உள்ளுக்கு போகல. அப்போ அதுலேருந்து கொஞ்சம் உயர்த்தி எடுக்கிறதுக்கு ஒரு ஷேப் ஒன்று செஞ்சு நாங்கள். இப்போ அதுவும் மற்றது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு பச்சை கலர் கார்பெட் மாதிரி அடிக்க வேணும். வேறு என்னென்ன விஷயங்கள் என்ன மிச்சம் இருக்கு? இந்த இதில் அடிச்சிருக்கேன்னா.
வேற எல்லாம் அடிச்சிருங்க.
ம்
வேற சின்ன சின்ன ஸ்டிக்கர்ஸ் ஒர்க்ஸ்கள் இருக்கு. இது வந்து இது 98% முடிஞ்சுது.
ம்
இந்த மாதிரி நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. சும்மா நோமலாக தான் பெற வேண்டிய எதிர்பார்த்தோம்.
ம்
ஆனால் நாங்கள் எதிர்பார்க்காத விட ஒரு வெளிநாட்டு தரத்துல வந்து இந்த இடம் வந்திருக்குன்றது சந்தோஷம். அதோட எல்லாமே வந்து நுணுக்கமான வேலையில், சின்ன சின்ன வேலையும் இப்போ இந்த கதவு செய்யறேன்னா கூட சும்மா செய்ய இயலாது.
ஓ
நுணுக்கமான வேலையில் எங்களுக்கு வந்து வேலைக்கு செய்து தந்திருக்கிறார். அவருக்கு வந்து இன்னும் நாங்கள் நேரம் கொடுத்த வேண்டாம், இன்னும் திறமையா வந்து
அவர் இந்த முறை இப்போ இன்றைக்கு விடியாதான் சொன்னது. மற்ற என்ன ஃபோன் எடுக்க நீங்கள் பார்க்குறீங்கண்டா உங்களுக்கு ஒரு விஷயம் காட்டணும். எங்களோட சீன நண்பர் எங்களுடைய பழைய வீடியோக்கள் எல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த எத்தியோப்பியால நாங்கள் போர்டர் கடக்க அந்த சீனா கேர்ள் ஜேன் ஒரு ஆளை சந்திச்சு நாங்கள் எங்களோட வீடியோ பார்க்குறோம்.
சீன நண்பர் அது
இங்கே வேறுங்க, அவ இந்த ஃப்ரெண்ட் வந்துட்டு என்ன செய்யறான்டா, கேம்பர் வேன் மாதிரி வச்சிருக்கணும். அந்த வேன்ல கொஃபி விற்கணும், மற்ற சின்ன சின்ன ஜுவல் மாதிரி விற்கணும், வித்துட்டு சீனா ஃபுல்லாக சுத்தினோம்.
நாங்களும் செய்வோம் மேனில.
இங்கே வேறுங்க, அவங்களோட வீடியோ பார்த்துட்டு அனுப்பியிருந்தவா, அதை உங்களுக்கும் காட்டுறேன். இங்கே
இப்பதான் காட்டுறேன் பாருங்க வீடியோல. கேர்ள் ஃப்ரெண்ட் எல்லாம் இருக்கு எனக்கு.
சீனா அது ஃப்ரெண்ட் அண்ணா, ஜேன் என்ற ஃப்ரெண்ட்.
ஓ நல்லா இருக்கு பாருங்க. இப்படியான இதுகள் எல்லாம் வந்து வெளிநாடு இப்போ என்னன்னு சொல்ற அந்த ஒரு கணக்க தரப்பிரிப்பினம் ஒவ்வொரு ஒரு இடத்துலயும் வந்து ஒவ்வொரு ஒரு தரப்பிரிப்பினம்.
ம் கொஃபி போட்டு விற்கணும். ஏன்னா அந்த அவங்களோட நாட்டில் சீனால எல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அந்த சின்ன ஒரு கப்பில் தேயிலை வந்து எங்களுக்கு டஸ்ட் தானே வருது, அவைக்கு வந்து பெரிய இலையாவே போகும். அது அப்படியே தூக்கி இப்படி ஃபோர்செப்ஸ் மாதிரி ஒன்றால தூக்கி போட்டால் சாயம் வரும். நானும் குடிச்சனாலும் அது வந்து கொஞ்சம் நல்ல வித்தியாசமா இருந்தது. இப்போ அந்த வேன்
இப்ப சீன நம்பர் உங்களோட வீடியோ பார்க்க நாங்க தமிழ்ல எப்பவுமே என்னடா பார்க்க போலாங்க?
விஷுவல்ஸ் தானே, நான் வேன் செய்கிறோம், வேன் இதுன்றோம், விஷுவல்ஸே அவைக்கு கதைகளை சொல்லும் தானே.
பே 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 தான்.
அடுத்தது
சில உள்ள சப்டைட்டில் விழும் என்னது இங்கிலீஷ்ல.
அவை இன்றைக்கு சில வில சான்ஸ் இருக்கு. ஸோ அதையும் இந்த இடத்துல காட்டி கொண்ட நாங்கள். மற்றது இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரிக்கான விஷயத்தை நாங்கள் வச்சிருக்கிறோம். இதில் கீழே வந்து பேட்டரி வரும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதுக்குள்ள எங்களோட பேட்டரி பேக்கப் எல்லாம் இருக்குது. கோப்பாயில் ஒரு அண்ணா பிடிச்ச நாங்கள், எங்களோட வீடியோ பார்த்துட்டு தொடர்பு கொண்டு வந்தவர். அந்த அண்ணா தான் எங்களுக்கு ஏசியும் அடுத்தது பேட்டரி பேக்கப் எல்லாமே செஞ்சு தாரார். என்ன அவர் நிறைவு செஞ்சிட்டாருன்னு சொன்னால் இந்த பயணம் வெற்றிகரமாக அமைஞ்சிருமே.
ம்
ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்ச நேரம் தான் நின்று நான் வேத்தூத்து. என்னண்ணா டல்லா இருக்கிறீங்க?
ம்
டக்குனு டல் ஆயிட்டீங்க.
நித்திர வருது.
இதை படுங்க. அடுத்தது இதுல நாங்கள் சாமான் வைக்கிறதுக்கு இதுவும் செஞ்சுட்டோம். இது நீங்க பார்த்துருப்பீங்க, முதல்ல ஓப்பனாக இருந்தது, இப்போ வந்து க்ளோஸ் பண்ற மாதிரி. ஸோ இதுக்கும் ஒரு சின்ன லொக் போடணும், இல்லாட்டிக்கு இதுல எப்படியும் கூடுதலா
இதுக்கு லொக் வரணும். அண்ட் இதுல ஒரு பேரியர் வரும், சாமான்கள் விழாம இருக்கிறதுக்கு.
விழாம இருக்கிறதுக்கு. ஸோ இந்த விஷயங்கள் செஞ்சிருக்கு.
இப்போ என்ன பிரச்சனைண்டா வந்து பயணம் போறதுக்கு வந்து நாங்கள் நிஜம் பெரிய ஸ்பேஸ் வர மாட்டோம். ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் தான் வந்திருக்கு. எல்லாருக்கும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மெயின் பொருட்கள் வந்து தடை செய்திருக்கிறோம்.
சில சில விஷயங்கள் சொன்னவங்க அது வீடியோவில் சொல்லிடலாது. அதுலேயே முக்கியமா பயணம் பண்ண வலிக்கிட்டா நான் கணக்கு அள்ளி கொட்டுவேன்னு சொல்லிட்டு அந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லிக்க என்ன பார்த்துக்கிட்டு தான் சொன்னவர் அண்ணா.
கொஞ்சம் இல்ல கணங்க தேவையில்லை. ஒரு 5 உடுப்பு காணும் போற இடங்கள்ல வந்து உடுப்புகள் வந்து
பழுதா போனா திருப்ப போட்டுட்டு பக்கத்துல ஏதாவது பேமெண்ட்ல வாங்கிட்டு இதெல்லாம் சொல்லி அப்படிதான் செய்யணும். சரி, அடுத்தது இதுல ஒரு மேசை வந்துட்டு, மேசையும் நல்லா இருக்குது. சரி, லொக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அமர்த்தின உடனே இப்படியே விழும். கீழே வந்து பாத்தீங்கன்னா இது சப்போர்ட்டுக்கு இப்படி வச்சிருக்கு. இந்த சப்போர்ட்ல இந்த மேசை நிற்கும்படி. ஏ ஜாலி. இல்லை மேசை வச்சாச்சு. கொப்பி வேணை வச்சு எழுதி படிக்கலாம்னு யோசிப்பீங்க. அப்படி இல்லை, எங்களுக்கு தேவையான சாமான், ஃபோனுகள் அது எழுதுகள், சார்ஜ் பண்றது, அந்த விஷயங்கள் வேற
சாமான்ன்றீங்க, சாமானை காட்டுறீங்க இல்லையே.
காட்டுவோம் காட்டுவோம். அடுத்தடுத்த வீடியோக்கள் எல்லாம் காட்டுவோம்.
இந்த ஜன்னலுக்கு வந்து கேட்டின் அடிக்கணும். கேட்டின் வேலையும் கொஞ்சம் இருக்குன்றதை ஞாபகப்படுத்திக் கொள்றேன். 98% முடிவடைந்துட்டுன்னு சொன்னவருக்கு என்னென்ன வேலை இருக்குன்றதை ஞாபகப்படுத்துறேன் நான்.
சரி, இப்ப முக்கியமான விஷயம் கடைசியா காட்டுவோம்னு சொன்னாங்க. இப்படி இருந்தா இப்படி காட்டுறது, தள்ளி வரணும்.
அப்ப இறங்க சொல்றியா?
இப்படி தள்ளி வந்தா தானே தூக்கி வைக்கலாம்.
நான் இறங்குறேன்.
என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதை நாங்கள் வந்துட்டு பெட்டாவும் பாவிக்கலாம். அதே நேரத்தில் யாராவது எங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் இல்லை உறவுகள் இல்லை நாங்கள் இப்படி இருந்து சமைக்கல யாராவது வந்தால் இதை வந்து ஒரு சோஃபா செட்டியை மாற்றிக்கொள்ளக்கூடிய மாதிரி செஞ்சுருக்கிறோம். தூக்குங்க பாப்பம். ரைட், இப்படி இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அண்ணா வந்துட்டு வேலைகளை எவ்வளோ நுணுக்கமாக செஞ்சிருக்காருன்னு பாருங்க. இதில் வந்துட்டு இஞ்சால நிற்க அசிங்கமாக இருக்கக்கூடாதுன்னு அது மாதிரி இதுலேயும் சப்போர்ட்டாக இப்படி வந்து நிற்கக்கூடிய மாதிரி செஞ்சிருக்காரு. பார்த்தீங்களா? இப்போ இது சோஃபா செட்டாக இருக்க போகுது. இப்படி ஜாலியாக அவரை ஓடுவாராம். நானும் சரி இப்படி பின்னுக்கு இருந்தா அதில் கேட்டுன்னு நானே வேற போகுது. அப்படி இருந்துட்டு வருவோமா, இப்படி போங்க இப்படி போங்க
இப்படி போக இப்படி போக வாரம் பிறகு
அங்கிட்டு வர போகிறோம். ஸோ கீழே வந்துட்டு ஸ்டோரேஜ் தான் முதல்ல இது என்ன மாதிரி. ஸோ தேவையான சாமான்களை வச்சுக்கொள்ளலாம். இதுவும் ஒரு பெரிய ஸ்டோரேஜாக இருக்குது. அதை சோஃபாவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய மாதிரி. இன்னொரு விஷயம், இதில் பிணைச்சல் போட்டிருக்கு. இப்போ தான் போட்டவ தள்ளுறது நான் ஸ்லைட் பண்ண வேற சறுக்கக்கூடிய மாதிரி.
பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேஸ். அதெல்லாம் போதுமா ஸ்பேஸ் 3 பேருக்கு?
எவ்வளோ போதும் சாமானை குறைச்சிங்கன்னா சரி. இதுக்குள்ள 3 பேர்ட்ட உடுப்புகள், மற்ற எங்கட கேமரா எக்யூப்மெண்ட், சமைக்கிற பொருட்கள், திங்ஸ் எல்லாம் அப்படி இப்படின்னு யோசிக்க வந்து எக்கச்சக்கம் அடைக்கணும்னு தோணும். ஆனால் அடைக்க விட மாட்டோம், எல்லாம் செக் பண்ணி தான் உள்ளே ஏற்றுவோம்.
ஆனால் இது நல்ல செட்டப். இப்படி இப்படி பிணைச்சல் போட்டு இது ரெண்டா, ஆனால் இது தனியாக கலட்டி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதுவும் இதில் சப்போர்ட்டாக பூட்டி இருக்கு. ஸோ இப்போ சோஃபா மாற்றியாச்சு, இதண்டியாச்சு. மற்ற இந்த சின்ன ஒரு நீக்கல் இருக்குது. இதுக்குள்ளே ஏதாவது இதே மாதிரி வாங்கி இதன்னோணும், இல்லாட்டிக்கு சின்ன பலகை ஒன்று எடுத்து வச்சா சரி, சைட்டுக்கு அடிக்கிற மாதிரி. மற்றது இந்த பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் மேசை ஒன்று நாங்கள் பூட்டியிருந்த நாங்கள் இப்போ வேலை காரணமாக கலட்டிட்டோம். அது மேசைக்குள்ளே இன்னொரு மேசை வார மாதிரி. ஸோ இது வந்து லொக், இப்படி மேசையை இப்படி சரிச்சு விடலாம். இந்த இடத்துல மேசை பூட்டி இருந்தது. ஸோ இது இப்போ மேலே நிற்க லொக் இருக்காது, கீழே தான் ஒன்று லொக். அது என்னென்னா எங்களோட நண்பர்களே வந்த உடனே அதில் இருக்க பார்க்குறாங்க, அது ஒரு பிரச்சனை. அந்த மேசை வந்துட்டு பார்த்தீங்கன்னா காய்கறி அளவுகள் வெட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி. அதுக்குள்ளே இன்னொரு மேசை இருக்கும், அது வந்து கால் வைக்கிற மாதிரி வரும். அதை நாங்கள் வெளியில் வச்சுட்டு சமைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ குக்கர் விஷயங்கள் இங்கே வாங்க, எங்கே போகிறீங்க வாங்க வந்து பார்க்குறக்களை சொல்லுங்க.
குக்கர் விஷயங்கள், அடுப்பு விஷயங்கள் கஷ்டப்பட்டு போயிருக்கணும். வேற அடுப்பு வேண்டித்தாகும், சிலிண்டர் வேண்டித்தாகும்.
அப்படி இல்லை, இப்போ என்ன விஷயம்னா இந்த அடுப்பு வந்துட்டு நாங்கள் அந்த மேலே சிம்லி வைக்கிற மாதிரியான ஒரு விஷயம் கேட்ட பார்த்து நாங்கள் வந்து
அடுப்பு என்னன்னா வந்து இப்போ நார்மலாக நாங்கள் வீட்டுக்கு பாவிக்கிற கேஸ் இருக்குதானே, அந்த கேஸ் வைக்கிறதுக்கு வந்து இந்த ஸ்டோரேஜ் காணாது, அது பெருசாக இருக்கு. அதை விட கேம்பிங் சிலிண்டர் ஒன்று கிடக்கு, அது வந்து சின்ன ஆகலம் குட்டியாக இருக்கும். அதுக்கு மேலால சிலிண்டருக்கு மேலாலேயே வந்து அடுப்பை வந்து நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
அப்படியே
அதுகளும் வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். மற்றது போகிற இடங்கள்ல இப்போ காற்று இல்லாமல் இருக்கு. இப்போ கரை ரோட் சைடில் விட்டுட்டு சமைக்க வந்து கூடுதலாக உள்ளுக்கு
எங்களுக்கு அடுப்பு எரியுதா இல்லையாண்டே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கும். ஆனால் அடுப்பு எரிஞ்ச ஒன்று தான் இருக்கும். சில நேரங்கள்ல அதுவும் அணையிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்கு.
அந்த வின் ப்ரூஃப் ஒன்று இருக்கு தானே, காற்று என்னதான் காற்று அடித்தாலும் வந்து நேராக நெருப்பு எரிஞ்சு கொண்டே இருக்கும். அப்படி வின் ப்ரூஃப் அடுப்புகளும் வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் தானே, எல்லா வளத்தாலையும் தேடல்கள் போக யோசனைகள் போக.
அது பார்க்குற ஆட்கள் வந்துட்டு கேட்கணும், என்னடா மூஞ்ச இல்லாம ஒரு மாதிரி இருக்குன்னு. என்ன கேட்கறது, வளமையாவே நான் அப்பையிலேருந்து சிரிக்க மாட்டேன், ரோபோ மூஞ்ச தான். வேற வந்து கலகலண்டு இருக்கிற ஆள்.
ஏ நான் சிரிச்சு
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கேட்கணும், என்ன அலசினுக்கு எதுவும் பிரச்சனையோ இல்லை, நானே எதுவும் வேலை செஞ்சு தாரேன் இல்லையோ, இந்த அந்த ஏசி இல்லை, அந்த ஏசி அண்ணா மற்ற இந்த எல்லாருமே இப்போ அண்ணா இதுல நீங்க கேட்க மாட்டேன்னு போன உடனே கேட்பாங்க.
கய வேலை செய்தாரா
நான் சொல்றேன் இல்லை, இன்னைக்கு பலதரப்பட்ட விஷயங்களை யோசிக்க அப்படியே சிரிப்புலேருந்து போச்சு.
இல்லைங்க இல்லை, இதை எப்ப முடிச்செடுக்கிறவன்ற மாதிரி இருக்கு. ஒரு டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். அந்த டேட்டுக்கு கிட்ட மட்டும் வந்துட்டு பார்ப்போம். நீயும் இந்தியில இந்த பயணம் வந்து நாங்கள் எப்போ பிளான் பண்ணாங்கன்னா போன மாசம் 14ஆம் தேதி போகணும்னு பிளான் பண்ணிட்டாங்க.
அந்த மாதிரி ட்ரிப்பெல்லாம் கேன்சல் பண்ணி அது என்னன்னா வேற ஒரு பிளான் வந்தது. பிறகு நான் சொன்னேன் இந்த வேன் ட்ரிப்பை முடிச்சுட்டு பாஸ்போர்ட் எடுத்துட்டு அதுக்கு பிறகு வேற வேற பிளான் எல்லாம் இருக்குது. அதை இப்போ சொல்ல முதல்ல இதை செய்வோம்,
பெரிய திட்டங்களுடன் இருக்கிறீங்களா? அப்ப
திட்டங்களோட இருக்கிறோம்.
முதல்ல கட்டாயம் இது செய்யணும். இது ஒரு லைஃப் டைம் ஒரு ஆசை என்று சொல்லலாம்.
ம்
இந்த மாதிரி வாழ்க்கை வந்து இந்த மாதிரி வாழ்க்கை தான் வாழணும்னு ஒரு காலகட்டத்தில் யோசிச்சிருப்போம். இந்த படித்த உடனே ஒரு 4 சிவத்துக்குள்ள வேலைக்கு போயிட்டு திருப்ப குடும்ப வாழ்க்கை, திருப்ப அந்த ரொட்டீன் வாழ்க்கை வாழாம இப்படியான ஒரு வித்தியாசமான ஒரு வாழ்க்கை வாழணும்னு நினைச்சிருப்போம் அந்த நேரங்கள்ல.
ம்
ஆனால் அப்படியான வாழ்க்கை எங்களுக்கு அமைஞ்சிட்டு கூடுதலான ஆட்கள் கேட்பீங்க, இல்லை அப்போ வேலை இல்லையா, வெட்டி இல்லையா, சாப்பாடுக்கு என்ன செய்யறது, கூடுதலாக அந்த என்னன்னு சொல்றது மனித வாழ்க்கையை வந்து அப்படியே ரொட்டேஷன்ல போய் காசு உழைக்கிற செலவழிக்கிற காசு உழைக்கிற செலவழிக்கிறதுன்ட்டு அப்படியோ கடைசியில மண்ணோட மண்ணா போயிடும். அப்படி இல்லாம ஒரு அனுபவங்களை சேர்த்து அப்போ நாங்கள் இல்லாட்டியும் வந்து எங்களோட அனுபவங்கள் வந்து நிலைச்சு நிற்கும். அது பேசணுமன்ற வாழ்க்கைக்கு இந்த யூடியூப் மூலியமா வந்து நாங்கள் இதுல வந்து எங்களுக்கு ஓகே வந்துட்டு யூடியூப்பும் வந்து ஒரு தொழில்தானன்றதை வந்து பல பேர் விளங்கி கொள்ளோடும். சில பேர் கேட்பீங்க, டேய் நீ என்னடா வேலை செய்றீர்கள், என்னடா வேலை செய்றீர்கள், வீடியோ போடுறீர்கள், என்னடா வேலை செய்றீங்க, இதுதான் எங்களோட வேலை, இதுதான் எங்களோட உழைப்பு, இது இந்த விஷயங்கள் செய்யறதும் வந்து எங்களுக்கு சாத்தியமானதும் வந்து யூடியூப் ஆலயன்னு தான் சொல்லலாம்.
ம் கன வருஷமா நாங்கள் 4-5 வருஷமா சேர்த்து ஒரு ஒரு விஷயங்களை செய்யணும்.
ம்
பட் உங்களுக்குமே வந்து காணொலிகளை புது விதத்துல தரணும்னு சொல்லி எல்லாருமே முயற்சி செய்கிறேன். நான் வந்துட்டு இப்போ ஆப்பிரிக்காவில் போயிட்டு ஒரு பழங்குடியாக்களை பார்க்க எனக்கு ஒரு புது விஷயம், அதை வந்து உங்களுக்கு பகிர்ந்தேன்.
கட்டாயம் கட்டாயம்.
நான் அதே மாதிரி இந்த வேன் வந்துட்டு இந்த வேன் லைஃப்ன்றது எங்களோட ஆட்களுக்கு வந்துட்டு அதிகளவான ஆட்களுக்கு தெரியாது, கணவருக்கு தெரியும். இருந்தாலுமே நாங்கள் வந்துட்டு எங்களோட முயற்சியில வித்தியாசமான ஒன்றை காட்டுவோம்.
இல்லை, நாங்கள் இது சொல்றதுக்கு தொடங்குறதுக்கு முன்னம் சொல்லிக்க ஒன்றும் விளங்காது.
ம்
அது தொடங்கிய ஒரு இடையில உங்களுக்கே அந்த ஒரு அனுபவம் பெற மாதிரி ஒரு உணர்வை வந்து நாங்கள் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்ற நாங்கள் ஒன்றில் வந்து தெளிவாக இருக்கோம். இப்போ வந்து நாங்கள் என்ன செய்தாலும் எங்களுக்கு வருமானம் வரணுமன்றக்காண்டி வந்து நாங்கள் இன்னும் ஒரு ஆளுண்ட கண்ணீரை வந்து காசாக விரும்புறையில். மற்றபடி நாங்கள் என்ன செய்தாலும் அது எங்களுக்கு தீங்காக இருந்தாலும் நாங்கள் அந்த அனுபவத்தை பெறணுமன்றதில் தெளிவாக இருக்கணும். இப்போ யூடியூப்ன்றது கட்டாயம் ஒரு உழைப்பு தான், அதை சேவை என்று சொல்ல வேண்டாம்.
சரி, இப்போ மற்றது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் இருக்குது. அதை விட்டுட்டு இன்னொன்று கேட்போம்.
ம்
ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸ் எடுக்க சொல்லி என்ன நினைப்பீங்க?
ஆ ஆ ஆ ஆ வரப்போகுது.
நான் போய் மெடிக்கல் எடுத்து இப்போ எனக்கு எல்போட்டும் வரப்போகுது. எக்ஸாம் பாஸ் பண்ணால் எல்போட் வந்துடும்.
ஆ வந்துடும்.
வந்தால் பக்கத்தில் ஒரு லைசன்ஸ், ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸ் வச்சிருக்கிற வச்சு.
ஓ, பக்கத்தில் நான் இருந்தால் தான் நீ ஓடலாம்.
ஆனால் ஒரு கேள்வி எல்லாரும் கேட்டவங்க இந்த ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லிக்கல, 5 கிலோமீட்டருக்குள்ளான அந்த ஓடலாம்ன்ற ஏதோ ரூல்ஸ் இருக்குது. அப்படியே
அதெல்லாம் தெரியலை, நான் போவோம். எல்போட் இருக்கு.
ஓகே,
இப்போ இவருக்கு லைசன்ஸ் எடுக்க சொன்னது வந்து இப்போ எனக்கு வந்து லைசன்ஸ் வந்துட்டு வந்தாலும் இப்போ என்னால் இப்போ ஏதாவது ஒன்று எனக்கு நடந்துட்டு எண்டேக்க ஓடுறதுக்கு வேற ஒருத்தரும் வந்து இல்லை.
பேக்கப் மாதிரி ஒரு ஆள் இருக்க வேணும்.
அப்போ எல்போட் கேட்க
வாகனம் ஓடுறது வேற, ஓடலாம் பிரச்சனை இல்லை. பட் சட்டபூர்வமாக ஓடுறதுக்கு எல்போட் இல்லாட்டி லைசன்ஸ் இருக்க வேணும்.
அப்போ அதுக்காண்டி தான் இப்போ சொல்லிக்கொண்டு இல்லை.
அதால
இப்போ இந்த பயணம் கூட நாங்கள்
எனக்கு இது நீங்க சொல்ல எனக்கு டக்குன்னு ஞாபகம் வர்றது, சங்கர் வந்துட்டு கார் எடுப்பு வாங்கன்னு கூட்டிட்டு போயிட்டான். கூட்டிட்டு போனது என்ன ஜெஸ்ஸி என்ன சங்கர் கார் எடுத்துட்டு அவ்வளோ வந்து ஓடுவான், இப்போ ஓடுவான். பட் அந்த டைம்ல ஓடுறதுக்கு கொஞ்சம் பஞ்சு பட்டவன். கார் முக்காவாசி தூரம் நான் ஓடிட்டு வந்தது. ஸோ அந்த மாதிரி ஒரு பேக்கப்புக்கு ஒரு ஆள் இருக்க வேணும் கட்டாயம்.
கட்டாயம் என்னடா என்ன எப்போ என்ன நடக்குமென்று வந்து எதிர்ப்பு கூறவே இயலாது.
ம்
அப்போ அதுக்காகவே கட்டாயமே பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆளுக்கு வந்து இருந்தால் நல்லா என்ன ஏலா கட்டத்திலேயும் கூட ஓடிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லாட்டி எனக்கு ஏதாவது நடந்தால் ஹாஸ்பிட்டல் கூட்டி கொண்டு போகிறதுக்கு என்றாலும் அவருக்கு தெரிஞ்சிருக்கணும் என்ற மாதிரி. ஏன்னா இப்போ இந்த பையனாங்க கூட இப்போ சில இப்போ நெஞ்சு பல பேர் வந்து கேட்பீர்கள், இந்த பயணம் வந்து சும்மா சிம்பிள் இல்லை.
எப்போ என்ன ஒன்று நடக்கும்?
இப்போ வீட்டுக்காரரை சமாளிக்கணும், சமுதாயத்தை சமாளிக்கணும், அதை விட கணக்க கணக்க பேர் கருத்துக்களுக்கு வந்து முகம் கொடுக்கணும், இப்படியான வேலைகள் செய்யணும். இது இவ்வளவு பிளான் பண்ணி செய்யக்க வந்து கணக்க விதத்தில் வந்து நாங்களும் வந்து எல்லாத்தையும் வந்து யோசிச்சு ஒன்று தான் இருக்கிறோம்.
இப்போ அதான்
இப்போ போய்க்கு ஏதாவது நடக்குமா, ஏதாவது நடக்குமா,
நாங்களுமே எங்களுக்கு அந்த எந்த அளவுக்கு சாத்தியமா எங்கட மூளை கெட்டுதோ அப்படி அப்படியான தடைகள் வரும். அது எல்லாத்தையுமே ஜோதிச்சுக்கான விஷயங்கள் சேரும். இந்த லொக்கெல்லாம் நாங்கள் வடிவா பார்த்து போடணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள வாகனங்களுக்குள்ள இப்போ நாங்கள் கஷ்டப்பட்டு ஒரு ஒரு பொருட்களாக இந்த முந்தியெல்லாம் எங்களுக்கு கோப்ரோ மற்றது சின்ன மெமரி கார்டு வாங்குறதுக்கெல்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம். அப்புறம் யூடியூப்பால் ஒரு வருமானம் வரைக்கும் ஓரளவுக்கு வீட்டை எதிர்பார்க்காம நாங்களே செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. பிறகு ஃப்ரீலான்சரோ ஏதோ ஒன்றில் எடிட்டிங் செஞ்சு எங்களுக்கு அடுத்தாக்களை வீடியோ எடிட் பண்ணி கொடுத்து அப்படியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் காசு சேர்த்து வாங்கின பொருட்களை அவ்வளோத்துக்கு இழக்கிறதுக்கு எங்களுக்கு மனசு வராது.
இந்த நேரத்தில் ஒரு சிச்சுவேஷன் போடணும். வெள்ளை வேலை புக்களை
இல்லை இல்லை, இப்போ உங்களுக்கே தெரியும், நான் சில வேளையில நான் இந்த கோப்ரோல இந்த ரோட் சேவியரிங் வீடியோ ரன்னாக இருக்கார், அவருக்கு போய் செஞ்சு கொடுப்பேன். அவர் ஒரு 5000 ரூபா தருவார். அது ஒரு பெரிய காசு, இப்போவும் பெரிய காசு. அப்போ நீங்கள் இனி இல்லையாண்டு பெரிய காசு படிக்கிற டைம்ல.
அதான்
பிறகு ஒரு ஃபியூனரலுக்கு போய் லைவ் எல்லாம் போடுறேன். சொந்த சேனல்ல அன்லிஸ்ட் பண்ணி போட்டு அந்த லிங்கை கொடுத்தா ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அப்படியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் ஒரு பொருட்கள் வாங்கினது. அப்போ இதில் வந்து லொக்கொண்டை போட்டு வச்சோம்னு சொன்னால் நாங்கள் இப்போ இதாண்டிட்டு ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்லேயோ ஒரு நீர்வீழ்ச்சியிலையோ இல்லை ஒரு பீச்லேயோ குளிக்கல பொருட்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கும்.
இதுல இருக்கிற பொருள்கள் என்னென்ன தெரியுமா உனக்கு?
இது என்ன?
இதெல்லாம் என்ன என்னென்னதுக்கு பாவிச்சது?
இது புனைச்சல். இது வந்து நான் அதில் பூட்டினது. இவ என்னண்டா சும்மா ஜோக்கா சொல்லுவாங்கன்னா எனக்கு தெரியும்.
அப்ப
இது என்ன? இது வந்துட்டு அந்த லொக்கண்ணா மேலே பூட்டின லொக்.
இதெல்லாம்
உங்களுக்கே தெரியல என்னன்னு கேட்குறேன்.
இல்ல இல்ல, இது வந்து எக்ஸ்ட்ரா அது இதுக்கு லோக் போடுறாங்க கிடக்கு கணக்கு. இப்போ என்னன்னு சொல்ற பொடி இந்த மாதிரி புனைச்சல் எல்லாம் வேண்ட போக
மற்ற இன்னொரு விஷயத்த நாங்கள் மறந்துட்டோம், ஷவர்.
சவர் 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 வந்து இங்க செய்யக்கூடிய ஒரு ஆள் இருக்கு.
ஷவர்.
அவரோட நான் கதைப்பேன். கதைச்சிட்டு சக்சஸாக வந்தால் அவர் சொல்லுவேன். அவரும் ஒரு திறமையான ஆள் தான்.
ம்
இப்போ வேனுக்கு வெளியில செய்து தரலாம். நாங்கள் இன்னும் அணுகையில். ஆனால் அணுகிறதுக்கு வந்து இப்போ நேரடியாக அவைகள்கிட்ட வந்து கொண்டே காட்டினா தான் அவைகளுக்கு அந்த விளக்கம் தெரியும். இப்போ அவையில வந்து பார்க்க சொல்கிற அளவுக்கு அவையிலும் வேலை பழுக்களாக இருக்கணும்.
ம்
ஷவருக்கும் தண்ணிக்கும் கட்டாயமே இஞ்சால 20 லிட்டர் அங்கால 20 லிட்டர் கொள்கலன் வந்து போடுறதுக்கு பார்க்குறேன். இப்போ வாகனம் சம்மந்தப்பட்ட ஆட்கள்கிட்ட கேட்ட மட்டும் வந்து இப்போ வாகனத்தின் பொடி இருக்குது தானே, அந்த பொடியிலேருந்து 4 அடி மட்டும் வந்து நாங்கள் உயர்த்தலாம். அதை விட
நாலா இல்லை, மேல் பக்கமா ஒன்றரை ஏதோ சொல்றீங்க சொன்னாங்க.
சரி ஏதோ சொன்ன
சரியான அளவு தெரியல. பார்க்குறாக்கள் யாராவது இருந்தால் கொமெண்ட்ஸில் சொல்லிக்கொள்ளுங்க. இந்த வாகனம் வந்து இப்போ நாங்கள் ஏதாவது வித்தியாசமாக பதியணும்னு சொன்னால் அகலப்பாங்கா விரியக்கூடாது, அந்த மேலே முன்னுக்கும் பின்னுக்கும் வரக்கூடாதுன்ற மாதிரி சொன்னவ. மேலே வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு உயரலாம் அந்த மாதிரி சொன்னவ. எங்களுக்கு முழுமையாக தெரியலை, யாராவது பார்க்குறார்கள் சொல்லிக்கொள்ளுங்க. அப்படி இல்லாட்டிக்கு வந்துட்டு இலங்கை இந்த சட்டத்திட்டத்தின்படி அப்படி இல்லாட்டி நாங்கள் கரியர் அடித்து மேலேயே வந்துட்டு எங்களுக்கு தேவையான சாமான ஸ்டோரேஜாவோ இதாண்டி இந்த கீழே உள்ள பகுதியில் வேறு மாதிரி யோசிச்சு நாங்கள் ஆரம்பிக்க தான் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா வந்து எங்களுக்கு ஒரு தடையாக போயிடுச்சு.
அதெல்லாம் தடை இல்லை. இதெல்லாம் இப்போ இது வந்து நாங்கள் என்ன டூரிஸ்ட் சம்மந்தமான பர்பஸுக்கு தானே செய்யறோம்.
ம் ம்
மற்ற இதுக்கான அனுமதிகள் எல்லாமே வந்து நாங்கள் எடுத்துட்டு தான் போவோம். போலீஸாரிடம் சரி, அதே மாதிரி
வாகனத்தை முடிஞ்ச உடனே கொண்டே காட்டி பெர்மிஷன் மாதிரி ஏதாவது இருந்தால் அதை எடுத்து.
அதுக்கான வேலைகளும் நடந்து நடந்து கொண்டிருக்கு. பார்ப்போம். அதான் எல்லாத்தையும் வந்து ஒரேடியா யோசிக்க தலையடியா இருக்கு.
சரி, என்ன அவ்வளோதான் இப்போதைய அப்டேட்.
ம்
நாளைக்கு நாளன்னைக்கு நாங்கள் இதில் இருந்துட்டு வேன் எடுத்துருவோம். எடுத்துட்டு அதுக்கு பிறகு கொஞ்சம் வேலைகள் இருக்குது, அதை எடுத்துட்டு ஒரு வெள்ளோட்டம் ஒன்றும் போக போகிறோம். அதை அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன.
ம் ம்.
சரி, அவ்வளோதான் இந்த வீடியோ. உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் எங்களோட வீடியோ பிடிச்சிருந்து எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.